வணக்கம் மக்களே, welcome to our channel. என்ன சேனல் சொல்லு பண்ணம்மா?
Meesaila Mann Ottala.
Very good.
என்னடா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
Meesaila Mann Ottala channel. இன்னைக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருக்கோம். ஆஹ் எல்லாரையும் எங்கள் ஃபேமிலிக்கு உங்களை வர வைக்கிறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களையும் உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கள் ஃபேமிலியில் நடக்கிற ஃபன் வீடியோஸ். நாங்கள் என்னென்ன பண்ணுறது எங்களால் முடிஞ்சு நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். சரிங்களா? நீங்கள் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, உங்கள் வீட்டு பையனாக நினச்சிக்கோங்க. ஓகே,
ஆஹ் உங்க உங்க வீட்டு பிள்ளைங்களாம் நினச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அஹ், நல்ல நல்ல கண்டென்ட்டாக உங்களை நல்ல என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி நாங்கள் போட ட்ரை பண்ணுறோம் ட்ரை பண்ணுறோம் முடிஞ்சா. ஆனால் அங்கங்கே உங்களுக்கு சிரிப்பு வந்துச்சுன்னா என்ன பண்ணுறீங்க, டக்கு டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
ஓகே கைஸ், நாங்கள் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலியாக நினச்சி உங்கள் வீட்டுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் ஒன்று. staytuned. நிறைய சந்தோஷமான வீடியோஸ் வரும். என்ஜாய் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் வரும். staytuned. நீங்க இல்லாம நாங்க இல்ல.
நீங்க இல்லாம நாங்க இல்ல, தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க.
Meesaila Mann Ottala.
மண்ணு ஒட்டல channel. Very good, bye bye.
Bye bye.
வாய மூடுங்கன்னு சொன்னேன். பைத்தியக்காரனா?
எனக்கு தெரியும்பா, நம்ம நான் கழுவு நான் ஒன்றும் அது நான் நான் அது கழுவவே இல்லை, நான் தொடவே இல்லை.
என்ன தெரியும்? இது என்ன இப்படி கழுவாம போட்டிருந்தா என்ன அர்த்தம்? கழுவி வச்சிருக்காங்க. அப்புறம் ஏன் அங்க இருக்கீங்க?